ஒருவன் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் ஏன் ஒருவனாக இருக்கின்றான் அல்லாஹு குரானில இன்னொரு வசனத்தில சொல்லுகின்றான் இந்த அண்ட இரண்டு கடவுள்கள் இருந்திருந்தால் இந்த உலகம் அழிஞ்சு போயிருக்கும் இந்த லோகம் அழிந்து போயிருக்கும் காரணம் என்ன ஒரு இடத்துல இரண்டு ஆட்சியாளர்கள் ஒரு மாநிலத்தில் இருந்தாலே இந்த குழப்பம் வந்துடும் ரெண்டு ஒரு இடத்துல ரெண்டு தலைமை உள்ளவர்கள் ஒரு இடத்துல நியமிக்கப்படுவார்கள் என்று சொன்னால் அந்த நிறுவனம் சரியா நடக்காது ஒரு ஊரில் ரெண்டு முக்கிய பொறுப்புகள் வைக்க ரெண்டு பேரை கொண்டு வந்து போட்டீங்கன்னா ரெண்டு பேருமே தலைவர் என்று நீங்கள் சொன்னீர்கள் என்று சொன்னால் அங்கே நிர்வாக சீர்குலைத்து போய்விடும் நிர்வாக சீர்கேடு அந்த லோ அந்த அந்த நிறுவனத்தையே அழித்து விடுகிறது அப்படியானால் வானம் பூமிக்கு ரெண்டு பேர் இருந்திருந்தா ஒருத்தர் சொல்லுவார் இந்த ஊர்ல மழை பெய்யணும்னு வார் இன்னொருத்தர் சொல்லுவார் அங்க மழை பெய்யக்கூடாதுன்னு சொல்லுவார் மழை பெஞ்சாலும் சரி பெய்யாவிட்டாலும் சரி ஒரு கடவுள் அங்கே தோற்று போகிறது தோற்று போகிற ஒன்று எப்படி கடவுளாக இருக்க முடியும் இரண்டு என்ற ஒன்று இருந்திருந்தால் இந்த பூமி அழிந்து போயிருக்கும் அழியவில்லை எனவே அல்லாஹ ஒருவனாக இருக்கிறான் இங்கே நாம் அல்லாஹனுடைய பண்புகளை சிஃபாத்துகளை புரிந்து கொள்ளுகின்றோம் அவனுடைய இலாகியத் என்கின்ற அவனுடைய இறைத்தன்மையை நாம் புரிந்து கொள்ளுகின்றோம் அவன் ரப்பாக இருக்கின்றான் என்கின்ற பண்பை நாம் புரிந்து கொள்ளுகின்றோம் இவைகளெல்லாம் புரிந்து சொல்லப்படுகிற வார்த்தைத்தான் லஇ இலாக இல்லல்லா வணக்கத்திற்கு தகுதியானவன் நான் வணக்கம் செய்வதற்கு வழிபடுவதற்கு தகுதியானவன் அல்லாக தவிர வேறு யாரும் இல்லை நபிகள் நாயகம் சல்லல்லாஹ் அலிஹி வசல்லம் அவர்கள் அல்லாஹனுடைய தூதராக இருக்கிறார்கள் என்ற ஒரு முமின் நாவினாலே மொழிய வேண்டும் ஈமான் என்று சொன்னால் அது தஸ்தி கும்பில் கல் அது உள்ளத்தால் செய்யப்படுகிற ஒரு அது இக்ராரும் பில் இசான் அதில் நாவால் மொழிதல் என்பது இருக்க வேண்டும் அமலும் பில் அர்கான் சட்டங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்ட சட்டங்களை எல்லாம் அமலில வெளிப்படுத்த வேண்டும் இந்த மூன்றும் தான் ஒரு முழுமை பெற்ற ஈமானுக்கான அடையாளம் இக்கராறு பில்லிசான் என்று சொன்னால் நம் மனசில் மட்டும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறது இல்லை நாவனால லாயிலாக இல்லல்லா என்று சொல்ல வேண்டும் அப்படி சொன்னால்தான் சட்ட திட்டங்கள் நம் மீது வெளிரங்கத்தில் செல்லுபடியாக முடியும் அல்லா இடத்துல அது ஈமானாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது ஆனால் கவர்மெண்ட்டில் ஒரு முஸ்லீமாக கருதப்பட வேண்டுமானால் சரியத்து சட்டங்கள் அத்தனையும் வெளிப்படையாக இவருக்கு வர வேண்டுமானால் இக்ராரும் பில் லிசான் நாவினால் அதை மொழிவதற்கு முக்கியத்துவம் இருக்கிறது அமலும் பில் அர்கான் என்று சொன்னால் அமல்களை செய்யணும் எதையுமே செய்யல ஒரு மனிதர் எந்த வழிபாட்டையும் செய்வதில்லை என்று சொன்னால் அந்த ஈமான் முழுமை பெற்றது அல்ல என்பது மட்டுமல்ல அது மற்ற மதுகபுகளில எப்போது அமல் விடுபடுகிறதோ அது ஈமானில குறைய உண்டாக்கிவிடும் அமல் கூணுனா ஈமான் கூடும் அமல் குறைஞ்சுனா ஈமான் குறையும் என்று சொல்லுகிறார்கள் இங்கே இந்த மூன்றும் சேர்ந்திருக்க வேண்டும் பொதுவா ஒழு செய்யும் போது நாள் இருக்கிறது அதல்லாத சுண்ணத்துக்கள் இருக்கு ஒரு சுண்ணத்தை விட்டுட்டார்னா அந்த உறவுல ஒன்றும் பிரச்சனை இல்லை நாசிக்கு தண்ணீர் செலுத்துதல் வாய் கொப்பொழிக்குதல் கை கரண்டை மொழி வரை கழுகுதல் இதெல்லாம் சுண்ணத்துக்களுக்குள்ளே வருகிறது பரல் நாள் மட்டும்தான் முட்டி முட்டி முட்டிக்கை வரை கழுகுவது பரலு முகத்தை முழுமையாக கழுவது பரலு காலை கரண்டை மொழி உட்பட கழுவது பரலு தலைக்கு மசகு செய்வது இது நாலு தான் ஃபரல் ஒருவர் இந்த நாளிலே எதையாவது ஒன்று விட்டு விட்டார் தலைக்கு மசகு செய்யல அவர் ஒழு கூடாது ஒழு நிறைவேறாது காரணம் அசல் அடிப்படையாக ஒன்றை விட்டு விட்டார் ஒருத்தர் காலை கழுவாமட்டாரு மூணு உறுப்புகளி இருக்காரு காலக்கழுவ மோத்த கழுவல இதெல்லாம் தொழுகு அவருடைய ஒழு கூடாது தொழுகை கூடாது ஆனால் வாயை கொப்பளிக்காமட்டாரு அதனால அவர் ஒழு கூடாதுன்னு சொல்லக்கூடாது காரணம் ஃபரலும் நாளை நிறைவேற்றி விட்டார் இஸ்லாம் என்பதற்கு அஞ்சு இருக்குது இந்த நிறைவேற்றினா தான் முழுமையான இஸ்லாம் வரும் மற்ற எத்தனையோ கடமைகள் அதெல்லாம் விட்டுட்டார் ஏவல்கள் இருக்கின்றன அதிலெல்லாம் அவர் தப்பு செஞ்சுட்டார் கூட இந்த ஐந்து விஷயத்தில் அவர் முழுமை பெற்றவராக இருக்க வேண்டும் தொழுபவராக கக்காத்து கொடுப்பவராக நோன்பு வைப்பவராக ஹஜ் செய்பவராக இவர் இருந்து விட்டார் என்று சொன்னால் இஸ்லாத்தினுடைய கடமைகள் முக்கிய கடமைகள் ஐந்து அர்கானுல் இஸ்லாம் என்கின்ற இஸ்லாத்தின் பரல அஞ்சு நிறைவேற்றிட்டார் அதுக்கப்புறம் சின்ன சின்ன விஷயங்களை விட்டு விட்டார் என்று சொன்னால் கூட அவருடைய ஈமானுக்கு பாதகம் இல்லை அவர் சொர்க்கத்தில் பிரவேசிப்பதில் எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் அவருக்கு வந்து விட போவதில்லை ஆனால் அது அஞ்சுல பிரச்சனை இருக்கு எல்லாம் முதல்ல கேட்கறது கேள்வி அல்லாஹவை கபருக்குள்ளே வச்சவன்ன மண் தீனுக்கம்மா நபியுக்க அல்லாஹ் அங்கே கேட்கிறார் மார்க்க என்ன உன் நபி என்னன்னு கேட்டு உறுதிப்படுத்தி சொல் கேமத்துடைய முதலாவது கேள்வியாக தொழுகையை பற்றித்தான் கேட்கப்படும் என்று வருகிறது தொழுகை சரியாக இருந்துவிட்டால் மற்ற எல்லா கடமைகளும் அவருக்கு நிறைவாகிவிடும் இப்படி அடிப்படையான விஷயங்களை நாம் முதலிலே கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் இஸ்லாத்தின் பரல்கள் அஞ்சு இந்த ஐந்து இருந்தால்தான் அவர் முழுமை பெற்ற ஒரு முஸ்லீமாக ஆக முடியும் நிறைவு பெற்ற முஸ்லீமாக ஆக முடியும் என்கின்ற போது இஸ்லாத்தின் கடமைகள் ஐந்து குறித்துள்ள கவனம் ஈர்ப்பு என்பது நமக்கு அவசியம் அல்லாஹு சுபஹானோத்தால் மார்க்க கடமைகள் சட்டத்திட்ட அத்தனையும் முழுமையாய் நிறைவு செய்கின்ற நல்ல தூபிக்கை அல்லாஹ் நல்கவான் ஆக